எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா சந்தோஷமாக இருக்கு ரொம்ப இமோஷனலான ஒரு மொமெண்ட் தான் எனக்கு இது ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் மூவி அது வந்து நான் சிக்ஸ்டீன் இயர்ஸ்ல பண்ணது ஜோன்ஸாக தான் அதுக்குதான் பிஆரம் வரது அந்த டைம்ல ரொம்ப ட்ரீமோட வந்தேன் சென்னைக்கு பட் எதுவும் நடக்கல நானும் அம்மாவும் சேர்ந்து பேக் எல்லாம் பேக் பண்ணி மறுபடியும் ட்ரெயின்ல ஏறி ரொம்ப டிப்ரெஷனாக தமிழ்நாடு விட்டு கேரளா போயிட்டேன் அதுக்கப்புறம் இப்போ என்னோட தேர்ட்டிஸ் இவ்வளோ ஒரு இயர்ஸ்க்கு அப்புறம் எகெயின் தமிழ்நாட்டில் வந்து ஒரு நல்ல படம் இவ்வளோ நல்ல ஒரு மூவியில் ஒரு கம்பேக்ட் எனக்கு கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது எகெயின் ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது ஸோ தேங்க்யூ ஸோ மச் அந்த பேக்கில் ப்ரெஸ்ல இருந்து நிறைய பேர் இப்போ இருக்காங்க சார் மறுபடியும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு அண்ட் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எப்படி தான் ஏன்னா லக்ஷ்மண் சாருக்கும் நெழி சாருக்கும் இந்த தமிழ் சார் யாருக்கும் எனக்கு பர்சனலாக தெரியாது அவங்க எப்படி என்ன நம்பி இவ்வளோ பெரிய ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு இப்போவும் தெரியல ஸோ தேங்க்யூ சோ மச் லக்ஷ்மண் சார் மெகேஷ் சார் அண்ட் தமிழ் சார் இவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சு இவ்வளோ பெரிய ஒரு கேரக்டர் ஒரு பிகினராக எனக்கு கொடுத்ததுக்கு பெரிய பெரிய நன்றி அண்ட் இப்போதான் எகேன் அந்த ட்ரீம் அந்த சிக்ஸ்டீன் இயர்ஸில் உடஞ்சு போன ட்ரீம் வந்து மறுபடியும் இப்படி வந்துட்டு இருக்கு இன்னும் நிறைய தமிழ் மூவி பண்ணணும் தான் அன்னைக்கு இங்க வீடெல்லாம் கட்டணும்னு நினச்சிதான் வந்தேன்

எங்க படம் இவ்வளோ பெரிய சக்சஸ் ஆகிறதுக்கு நீங்க தான் ஒரு ஃபர்ஸ்ட் ரீசன் ஸோ யூ ஸோ ஸோ மச் அண்ட் என்னோட எல்லா கூஸ்டாஸுக்கும் ரொம்ப நன்றி எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க டயலாக்ஸ் விஷயத்தில் இருக்கட்டும் லேடிஸ் ஸ்பெஷலி மாமி தான் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அந்த தமிழ் அந்த ஸ்லாங் அதுக்கெல்லாம் வர்றதுக்கு அண்ட் தமிழ் சார் நீங்கள் ஸ்பாட்டில் ஒரு வார்த்தை கூட அந்த எஸ்ஓத கேரக்டரை நான் நல்லா பண்ணியிருக்கேன்னு சொல்லவே இல்லை இப்போ யாரும் சொல்லுங்கள்

அதே ஒரு பெரிய விஷயம் தான் சார் ஸோ நான் எல்லாரும் என்ன நல்லா நடிச்சிருக்கேன்னு அதுக்கு ஒரு மெயின் ரீசன் வந்து கமல் சார் தான் ரொம்ப நன்றி அண்ட் தினேஷ் சார் என்னோட டெத்து இங்கே வரல பட் பெரிய தேங்க்ஸ் ஏன்னா அன்னைக்கு நான் குக்கு மூவியில அவங்க கூட நடிக்க வேண்டியது இருந்தது பட் என்னமோ எகெயின் மை பேக்லட் அந்த மூவியில நான் வரல இதில் இத்தனை வருஷங்களுக்கு கழிச்சு நான் ரொம்ப பேரா நடிக்கிறேன் ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அண்ட் சஞ்சலா மை ஸ்வீட் டாட்டர் அவங்களும் இன்னைக்கு நான் ரொம்ப மிஸ் பண்றேன்